ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? கேட்கும் வரத்தை எல்லாம் சொல்லின் வார்த்தை முடியும் முன்னே தரப்போறார். ஏழை பார்க்கும்போது காதல். அப்ப விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காதல் வரப்போகிறதா? அடடா, என்ன ஒரு விந்தை! கடை ஆரம்பிச்சிருந்திருப்பீங்க, அந்த கடை ஓடாம இருக்க காரணம் என்ன? அன்றாட செலவுக்குரிய ரொட்டேஷன் மணி இல்லை. அதை சனி தருவார். நீங்க வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. முக்கியமா சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது.
Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ Ramji Paramahamsar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பயிற்சி பிறக்க இருக்கு. இந்த சனி பயிற்சி எல்லா ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த சனி பயிற்சி பொறுத்த வரைக்குமே சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உலகம் ஃபுல்லா இந்த விஷயத்தை பிராண்ட் பண்ணது நம்ம ரெட்ரோ ஆன்மீகமும் அடியேனும் தான். இந்த சனி பயிற்சி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வருகிறார். மீனம் என்பது குருவினுடைய ராசி. முன்ன குருவினுடைய ராசியிலே அந்த குருவினுடைய வீடு அது. மீனராசியில் எழுந்தருளும் சனி பகவான் சிறப்பான மகத்தான பலன்களை எல்லாம் தரப்போறார். காரணம் என்னன்னா, குருவினுடைய வீட்டிற்கு செல்லும் எந்த கிரகத்துக்கும் தோஷம் இல்லை பிருந்தா. அவ்வகையில இந்த சனி பயிற்சி பல ராசிகளுக்கு கோடீஸ்வர யோகங்களை அள்ளித்தரப்போகிறது. அவர்களுக்கு வெளிநாட்டு பயணமாகட்டும், குழந்தையாகட்டும், அல்லது திருமணமாகட்டும், வேண்டியதையெல்லாம் தந்து சும்மா சூப்பரா வச்சிருக்க போறார். ஸோ ராசி ரீதியாக நாம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னங்கிறத பார்த்துடலாம்.
சுவாமிஜி, நீங்க அடிக்கடி சொல்லக்கூடிய உங்கள் இதயத்தில் இடப்பக்கம் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியில எந்த மாதிரியான பிளஸ்லாம் இருக்கும்?
என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த உலகத்துல ஒரு சங்கம் இருந்தால் அதில் தலைவனாக நான் இருப்பேன். அதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உள்ளபடியே இவர்களை காதலிப்பவன் நான். உள்ளபடியே இவர்களை ரொம்ப சாதாரண சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு முப்பது நாற்பது வருஷமா இவர்கள் வாழ்க்கையை பத்தி எனக்கு தெரியும். இவர்களுக்கு ஐந்தாம் இடத்திலே சனி வருகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? டேங்கப்பா, என்ன ஒரு மாதிரி அப்படி அப்படி காட்டுறீங்க குருஜி. அப்படின்னா ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வருகிறார். என்னென்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க. ஏன்னா யோகஸ்தானத்துல வர்றார், சும்மாலாம் கிடையாது. யோகாதிபதி சனி பகவான் யோகாதிபதி குருவோட வீட்டுக்கு வந்திருக்கார். என்ன வேணும் உனக்கு? வீடு வேணும் ஐயா, திடீர்னு கேட்டா என்னங்கய்யா பண்றது? ஒரு ரெண்டு மூணு வீடு, நாலஞ்சு காரு, ஒரு ஏழு எட்டு ஏழு எட்டு சொல்லுப்பா, இருங்கயா பதறுதியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும் வரத்தை எல்லாம் சொல்லின் வார்த்தை முடியும் முன்னே தரப்போறார். ஐந்தாம் இடத்து சனி பகவான். தட் திடீர்னு லைஃப் மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும்.
ஐந்தாம் இடத்தை சனி பகவான் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியே வந்து மடியில் மகனாக பிறப்பார். அதெல்லாம் நடக்கும். ஐந்தாம் இடத்தை சனி பகவானை தொடர்ந்து என்ன நடக்கும்? அவர் ஏழை பார்க்கிறார். ஏழை பார்க்கும்போது காதல். அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காதல் வரப்போகிறதா? அடடா, என்ன ஒரு விந்தை, என்ன ஒரு விந்தை, உங்களுக்கு காதல் வருதா அப்படிங்கிற மாதிரி முரட்டாளாச்சே நீங்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் தருகின்ற காதல். அடுத்து சனி பகவான் ஐந்திலிருந்து பத்தாம் பார்வையாக பதினொன்னை பார்க்கிறார். லாபத்தை பார்க்கிறார். லாபம் லாபத்தை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இது வரைக்கும் நான் பண்ணிட்டு இருந்த பிஸ்னஸ் வேற, இனிமே நான் பண்ண போற பிஸ்னஸ் வேற போன்றவையாக இரு. பதினொன்றாம் இடம் என்பது நண்பர்கள், பதினொன்றாம் இடம் என்பது மாமனார், பதினொன்றாம் இடம் என்பது அதிர்ஷ்டம், பதினொன்றாம் இடம் என்பது லைஃப்ல அப்லிஃப்டிங் எல்லாம் ஏற்படும். அடுத்து முக்கியமான விஷயம் இருந்தா ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டுங்கிறது என்னன்னா ரன்னிங் மணி. இந்த ரன்னிங் மணியை குரு ப சனி பகவான் பார்க்கும் பொழுது ஏற்கனவே ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான் எட்டுல மறைஞ்சிருக்கார். அப்போ மறையும் போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த ரன்னிங் மணியே இல்லாம போச்சு. என்னன்னா எங்கிட்ட அஞ்சு கிரவுண்டு இடம் இருக்கு சார், அதை வச்சு பெரிய அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஒரு பெரிய வீடு இருக்கு போரூர்ல, அதனால ஒரு கல்யாணத்துக்கு போனால் ஒரு செங்கற்களை பிடிக்க மொய் வைக்க முடியும். இப்போ மொய் வைக்கணும்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு வேணும் இல்லையா? அந்த பத்தாயிரம் ரூபாய் காசு யார் தருவா? சனி பகவான் தருவார். ஸோ அப்போ ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது ரன்னிங் மணி, ரொட்டேஷன் மணிங்கிறது வரும். விருச்சிகராசிக்காரர்கள் நிறைய ஸ்தாபனங்கள் ஆரம்பிச்சிருந்திருப்பீங்க, கடை ஆரம்பிச்சிருந்திருப்பீங்க. அந்த கடை ஓடாமல் இருக்க காரணம் என்ன? அன்றாட செலவுக்குரிய ரொட்டேஷன் மணி இல்லை. அதை சனி தருவார். அது இருந்தா போ சார், நானே பொழைச்சிப்பேன், அவ்வளவுதான். சனியோட ஸ்டைல் என்ன? சொந்த காலில் நிற்க வச்சு அழகு பார்ப்பார் சனி. அதான் சனியோட ஸ்டைல். இந்த சனி பெயர்ச்சி விருச்சிகராசிக்காரர்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு பயிற்சியா இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி முதற்கொண்டே நீங்க வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. முக்கியமா சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது. இதெல்லாம் தான் அவங்களோட பிளஸ்.
நிறைய பிளஸ் சொல்லியிருக்கீங்க. மைனஸ் அப்படின்னா எந்த மாதிரியான மைனஸ் இவர்களுக்கு இருக்கும் சார்?
மைனஸ்னா என்ன அப்படின்னா, ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது ஒரு பிரச்சனை என்னன்னா பந்தயத்தை நிறைய எடுத்துக்கிறது, தன்னைத்தானே ஓவர்லோட் பண்ணிக்கிறது. வாழ்க்கை ஒரு போர்க்களம் வேட்டையாடி, அது மாதிரி உன்னை யாரா இவ்வளோ வேகமா ஓட சொன்ன? சில நேரத்துல நமக்கு ஒரு வெறி வரும். ஏன் நமக்கு இவ்வளோ கோபம் வருது நமக்கே தெரியாது. மொத்த வாழ்க்கையும் ஜெயிச்சிடணும் அப்படின்னு ஒரு வெறி வரும். அந்த மாதிரி ரொம்ப வைப்ரண்ட் ஆயிடுவாங்க அவங்க. இவங்க ஏன் இவ்வளோ மோட்டிவ் ஓவர் மோட்டிவேஷனுங்கிறாங்கல்ல. சனி பகவான் வந்து என்ன பண்ணாரு, திடீர்னு இவங்களை வந்து திரும்பி வா அந்த மாதிரி எதிர்த்து நில் எதிரியே இல், அந்த மாதிரி எதிர்த்து நிக்கணும். இவங்களோட தூங்குனா எந்திரிச்சா படுத்தா எல்லா நேரமும் போர் மூட்லயே வார் மூட்லயே இருப்பாங்க. ஐயா வாங்கியா லவ் பண்ணலாம், வார் அப்படி வார்லேயே இருப்பாங்க, நேரமும் போர் மூடு. அது ஒன்று தான் இவங்களுக்கு பெரிய மைனஸ்.
இவர்கள் எந்த மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளலாம் சார்?
இவர்கள் வழிபாடுகள்னு மேற்கொண்டா குருவினுடைய வீடு. ஸோ அப்போ சனி பகவான் அங்கே போயிருக்கார். அப்போ பெரும்பாலும் நவக்கிரகங்கள் கோயில்களுக்கு செல்லுதல், எள்ளு தீபம் ஏற்றுதல், நெய் தீபம் ஏற்றுதல், பைரவ வழிபாடு பண்ணுதல் போல சிறப்பு.
இவர்களுக்கு சனி பயிற்சியில நூற்றுக்கு எவ்வளவு மதிப்பெண்
எவ்வளோ வேணா போட்டுக்கோங்க, நூற்றுக்கு ஐநூறு மார்க் கூட போட்டுக்கோங்க, நானூறு போட்டுக்கோங்க, எவ்வளோ வேணா போட்டுக்கோங்க. ஏன்னா இதை விட சூப்பரான ஒரு பாயிண்ட்னு சனி பகவான் தரப்போறது கிடையாது.
சார்? அதாவது போன சனி பயிற்சிக்கும் இப்ப வரக்கூடிய சனி பயிற்சிக்கும் அதாவது எந்த அளவுக்கு பிளஸ் இருக்கும், எந்த அளவுக்கு மைனஸ் இருக்கும்?
இதுல என்ன அர்த்தம் அவங்க கேட்குறாங்க நெறியாளர்னா, ஒரு விஷயம் என்னன்னா, போன வருஷம் திருக்கணிதத்தை ஃபாலோ பண்றவங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு, சனி பெயர்ச்சி முடிஞ்சதுன்னு நாங்கள் நம்பிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை படி ஃபாலோ பண்றவங்களுக்கெல்லாம் இந்த மார்ச் ஆறு தான் வருது. What is the difference between the இது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ரெண்டு ஒன்று தான், முறைகள் வேறு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து திருக்கணிதத்தை பின்பற்றவங்களுக்கு நடக்கின்ற அதே கும்பம் டு மீனம் டிரான்சிஷன் தான் இந்த வருடம் நடக்கவிருக்கிறது. ஆனால் அது பாரம்பரியம், சித்தர்களின் வாக்கு என்பதை வாக்கியம் என்று சொல்கிறோம். அது டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறதுனால நம்ம போன வருஷம்னு சொல்கிறோம். மேட்ரு என்னமோ ஒன்று தான். ஆனால் பெருவாரியான ரெட்ரோ ஆன்மீகத்தினுடைய நேயர்கள் நிறைய பேர் வந்து வாக்கியத்தை பின்பற்றுபவர்களாகவும் உலகளாகிய அளவில் இருப்பவர்கள் எல்லாம் எனக்கு வந்து எங்களுக்கும் சொல்லுங்க, வாக்கியத்துக்கும் சொல்லுங்கன்னு கேட்டுக்கொண்டபடியாகவும் நம்ம இந்த பதிவை தொடங்குறோம். ஸோ அவ்வகையில் இது மார்ச் ஆறு. ஸோ இப்போ நம்ம புதுசாக இப்போ சனி பெயர்ச்சி வந்ததா நீங்கள் நினச்சிக்கிங்க. ஸோ அப்போது அவ்வகையில் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகின்ற சனி பகவான் புனிதர் பட்டம் பெறுகிறார். அது என்ன புனிதர் பட்டம்? ஏன்னா குருவினுடைய வீடு அது. அங்கு எந்த கிரகம் போனாலும் புனிதர் பட்டம் தான். குருவுடைய வீட்டுக்கு சென்ற சனி பகவான் வழக்கம் போலவே மூன்று ஏழு பத்தை பார்க்கிறார். அவ்வகையில காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாம் இடமாகப்பட்ட ரிஷபத்தை முதல்ல பார்த்துடுறார். உலகிற்கே பெரும்பாலும் எல்லா ராசிகளுக்குமே ஒரு பொருளாதார நெருக்கடி, அதாவது சுப செலவுகளை மட்டுமே செய்யக்கூடியவர் சனி பகவான். அவருக்கு வந்து இந்த இந்த சும்மா செலவு பண்ணா பிடிக்காது, இந்த பந்தா காட்டுறதுக்கு வேலைலாம் அதெல்லாம் பிடிக்காது. எல்லா ஃபியூஸையும் பிடுங்கி விட்டுருவார். போ வேலை செய் சம்பாதி, அவ்வளோதான். இந்த பெருமைக்கு அந்த கதைலாம் அவருக்கு பிடிக்காது. ஸோ சனி பகவான் அடுத்த உலகிற்கே ஆறாம் இடமாகப்பட்ட கன்னியை பார்க்கிறார் காலபுருஷ தத்துவத்தில். அப்போ பெரும்பாலும் உழைப்பாளிகளுடைய ஓவர் டைமு, ஊதிய உயர்வு அதெல்லாம் பண்ணி அவங்க கடன் அடைப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குகிறார். இந்த வருடத்தையே பிருந்தா இந்த பெயர்ச்சியை ஒரு வரியில சொல்லணும்னா உழைப்பின் பெயர்ச்சின்னு வச்சுக்கலாம். உழைப்பின் பெயர்ச்சி வகையில யாருக்கெல்லாம் நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடுறாங்களோ, அல்லது யாரெல்லாம் வந்து இப்போ புதிய புதிய விஷயங்கள்ல இன்வால்வ் நிறைய சம்பாதிக்கணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது சார், எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு நான் எப்படியாவது சேர்த்து ஒரு அஞ்சு பவுன் போட்டுருணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு அஞ்சு பவுன் போகணுன்னா you need to work another two years அப்படின்னா, அப்போது இன்னும் நிறைய ஓவர் டைம் பார்க்கறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை புதிய தொழில்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, தன்னுடைய பலத்தை தான் தெரிந்து கொள்ளும் அளவு எனக்கு இவ்வளோ நல்லா இது வரும்னு எனக்கு இப்போதான் எனக்கே புரியுது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய விழிப்புணர்வு, உங்களுக்கு இருக்க இன்னர் ஸ்கில்ல தூண்டுறது போன்ற விஷயங்கள்லாம் சனி பகவான் செய்வார். பொதுவாகவே குருவினுடைய வீடு என்பதால் குரு என்ன வேலையை செய்கிறாரோ இருந்தால் அதை சனி செய்வார். குருவினுடைய வேலை என்ன? எல்லாருக்கும் சொல்லித்தர்றது. இப்போ தீய வழிகளில் செல்ல விட மாட்டார். அப்போ குரு என்ன பண்ணுவார்? ஒரு வாத்தியார் மாதிரி நடந்துப்பார்.
ஒரு சின்ன ஒழுக்க குறைவான ஒரு பொய் சொல்ற எதையுமே என்று ஒரு என்டர்டெயின் பண்ண மாட்டார். ஸோ பெரும்பாலும் இந்த இந்த ரெண்டரை வருடத்தில் போதைப் பொருட்களுடைய பயன்பாடுகள் குறையும். இந்த ரெண்டரை வருடத்தில் மக்களுடைய ஒழுக்கத்தின் சதவிகிதம் அதிகரிக்கும். ஜிம்முக்கு போகிறவங்க கவுண்ட் அதிகமாகும். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே போன்றவர்கள் அதிகமாகும். வாய்மை நேர்மையெல்லாம் மதிப்பு பெறும். மக்களுடைய சித்தாந்தங்கள் எல்லாம் உண்மை வாய்மை அந்த மாதிரி இடம். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சி நிறைய பலன்களை தரப்போகிறது. கரெக்டான மெத்தடில் உங்களுடைய கையை ஊனி நீங்கள் முன்னுக்கு வர போறீங்க. சூப்பராக இருக்க போறீங்க.
எத்தனையோ கோடி ஜென்மாவிலே புண்ணியம் செய்தால்தான் வாய் முருகான்னு சொல்ல வருமா.
சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு, அம்மன், பெருமாள், விநாயகர் நிறைய சொல்றீங்கல்ல. ஆனால் இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவோம்? இந்து கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் முருகருடைய சிறப்பு என்னன்னு.
நான் என்னய்யா தப்பு பண்ணேன்? எனக்கு தெரியல உன்னை பற்றி, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பியா நீ? ஓன்னு அழறேன்.
உலகளந்த பெருமாள்னு கேள்விப்பட்டிருக்கோம். யாரை சொல்லுவா? பெருமாளை சொல்லுவார். ஆனா முருகப்பெருமான் இரண்டாவது முகமாக பூமிக்கும் வானத்திற்கும் காட்சி கொடுக்கக்கூடிய முருகன் இரண்டாவது முகம் வாமதேவ முகம்னு பேரு.
உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? முருகன்னா சொல்லுவீங்க, ஐயோ முருகா என்னை எப்ப காப்பாத்துவ?
எனக்கு யாசகம் போட்டுட்டு போனாங்க. நான் யாசகம் வாங்க போன இடத்துல உட்கார்ந்தேன்னு கூட எனக்கு தெரியாது.
அதாவது சொல்லுவாங்க, செவ்வாய் வெறுவாய் அல்ல முருகனை நினைத்தால். முருகா என்ற ஒத்த சொல்லுக்கு, அந்த ஒத்த மந்திரத்திற்கு அங்கே வருவாய் மட்டுமே இருக்கும்.
வரம்பில்லாத அருளை தருபவன் முருகன். அப்ப எதிரியான அந்த சூரபதுமனையே தன்னோடு வைத்துக் கொள்ளும் முருகப்பெருமான் நமக்கு எதை தரமாட்டான்?